அடி வெள்ளக்கார வேலாயி நீ கொள்ளக்காரியானாயே, எதை வச்சு என் நெஞ்ச நீ தொலைச்ச, உள்ளிருக்கும் இதயத்தை திருடி புட்ட, உன் விழிகள் எட்டியோ அது ஊடுருவி பாயுதே, உன் மொழி என்ன சாட்டையோ என்ன சடம் போட வைக்குதே. அடி வெள்ளக்கார வேலாயி நீ கொள்ளக்காரியானாயே, அடி வெள்ளக்கார வேலாயி நீ கொள்ளக்காரியானாயே, எதை வச்சு ஏன் நெஞ்ச நீ தொலைச்ச, உள்ளிருக்கும் இதயத்தை திருடி புட்ட, உன் விழிகள் ஈட்டியோ அது ஊடுருவி பாயுதே, உன் மொழி என்ன சாட்டையோ என்ன சடம் போட வைக்குதே. அடி வெள்ளக்கார வேலாயி நீ கொள்ளக்காரியானாயே. வெள்ளத்தில் அடிச்சு இழுப்பது போல் விழிகள் இழுத்து போராயே, பள்ளத்தில் விழுந்த என் உயிரை நீ மெல்லன தூக்கி போராயே. வெள்ளமனோ உள்ள வந்து நட்டியடி காதல் செடி, பறந்தேன் பறந்தேன் பறந்தேனே இல்லை கோடுகள் இல்லையடி, அறிந்தேன் அறிந்தேன் அறிந்தேனே உலகை முன்னால் அறிந்தேன் அடி.
ஆடி வெள்ளக்கார வேலாயி
நீ கொள்ளக்காரியானாயே, எதை வச்சு ஏன் நெஞ்ச நீ தொலைச்ச, உள்ளிருக்கும் இதயத்தை திருடி புட்ட, உன் விழிகள் ஈட்டியோ அது ஊடுருவி பாயுதே, உன் மொழி என்ன சாட்டையோ என்ன சடம் போட வைக்குதே. அடி வெள்ளக்கார வேலாயே நீ கொள்ளக்காரியானாயே. வருகிறார் நாடக உலகத்தின் சகலகலா வல்லவர், எனது நாடகத்துறையின் ஒரு செவாலியார், இப்படியெல்லாம் பல பட்டம் தனை பெற்று அருமை மாமா அவ்வை ஆர் பி ஹரிகரன் அப்படிங்கிற பெயருக்கும் நாடகத்துறையில எல்லோரையும் ரொம்ப பெருமையாக சொல்லிவிட முடியாது. சொல்லிவிட முடியாதுன்னா தன்னுடைய திறமையால் பெயரை வளர்த்து கொண்ட எத்தனையோ கலைஞர்கள் இருக்காங்க. ஆனால் சகலகலா வல்லவருங்கிற ஒரு பட்டம் ஒருத்தரை சேரும்னா அது இவருக்கு மட்டும்தான் பொருந்தும் இந்த நாடகத்துறையை பொறுத்தவரை எனக்கு தெரிஞ்சு. வரட்டும், அவரை சந்திப்போம், பிறகு பார்ப்போமாக வேண்டியது. அஞ்சரை சுந்தரன் ததம்பு முன் சிறந்த மங்கை இவள்
சுந்தரம் நிறைந்த தும்பு பொன் சிறந்த மங்கை இவள்.
எந்த உலகிங்கு ஏன் வந்தாள்? அந்த ரமி குந்து தேவர் துந்திபி முழங்க வந்த
அந்தரம் மிகுந்ததவ உலக வரும்
இந்திரன் வணங்கும் எங்கள் கந்தசாமிக்கே தகுந்த
இந்த மங்கை இவள்.
சுந்தரம் நிறைந்த தம்பு முன் சிறந்த மங்கை இவள் எந்த உலகிங்கே வந்தாள்? வரட்டும், சந்தித்து பிறகாக வேண்டியதை பார்ப்போம். நாராயண.